சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த
தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவரான தளபதி விஜய்க்கு இன்று பிறந்த நாள். அதுவும் அவருடைய கட்சியின் பெயர் வைத்த பிறகு முதல் முதல் பிறந்த நாளாக இன்று ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அவருக்காகவும் இன்றை தளபதி வெற்றி கழகத்தின் கட்சி தலைவரான தளபதி விஜய்க்கு என்னுடைய சார்பாக ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்வதற்காக சில வாய்கள் இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அவருடைய இன்று பிறந்த நாள் ஜூன் 22ஆம் தேதி. அவருடைய பிறந்த நாளை ரசிகர்கள் கொண்டாடி வந்தனர். அந்த கொண்டாட்டத்தை தான் நமக்கு இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி தலைவரான தளபதி விஜய்க்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய கட்சிக்கு பேர் வைத்த பிறகு முதல் முதல் பிறந்த நாளை ரசிகர்கள் எந்த அளவுக்கு கொண்டாடுவார்கள் தெரியுமா? கடந்த பிறந்த நாளை முன்னிட்டு அதை விட டபுள் மடங்காக இந்த பிறந்த நாளை விஜய் ரசிகர்கள் நிச்சயமாக கொண்டாடுவார்கள். அது மட்டுமில்ல, விஜய் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸையும் விஜய் கொடுத்திருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். அதாவது ஜனநாயகன்ல ஒரு சின்ன ஒரு கம்யூனிஸ்ட் ட்ரெய்லராக ஒரு விஷயத்தை அவங்க ரசிகர்களுக்காக வேண்டி ஒரு விறுவிறுப்புக்காக வேண்டி தான் அந்த ட்ரெய்லர் வெளியாயிருக்கு. அதை பார்க்கும்போது வந்து வெற்றி கழகம் கட்சி தலைவரான அவருடைய கடைசி படமாக சொல்லப்படுகிறது. அந்த படத்தில் நம் ஜனநாயகத்துக்கு என்ன சொல்ல வருகிறார், அதுவும் ஒரு போலீஸ் ஆபீசராக இந்த ஜனநாயகத்துக்கு எப்படி நடைமுறைகள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு படமாக இருக்க போகிறது என்பதற்கான விளக்கம்தான் 2026ஆம் ஆண்டு இந்த படம் நிச்சயமாக திரைக்கு வர இருக்கிறது. இந்த படம் திரைக்கு வந்தால் நிச்சயம் ஒரு போலீஸ் ஆபீசராக இருந்தால் இந்த கவர்மெண்ட்டுக்கு நம் இந்தியாவுக்கும் நாட்டு மக்களுக்கும் எப்படி செயல்பட வேண்டும் என்ற முன்னோக்க எச்சரிக்கையாகத்தான் இந்த படத்தை நம் வெற்றி கழகம் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நடித்திருக்கிறார் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு அவருடைய ஹாப்பி பர்த்டே பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு விஜயை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் சர்ஃபேஸ் ஆட்டி ரசிகர்களுக்கு கொடுப்பார். அதைத்தான் மீண்டும் செய்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த ஜனநாயக ஒரு சில சில விஷயங்களை மக்களுக்காக அதை கொஞ்சம் ரசிகர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் சொல்லியிருக்கிறார். நிச்சயம் இதையெல்லாம் பார்க்கும்போது வந்து நம் அரசியலில் முழு ஈடுபாடு தளபதி விஜய் கொடுத்து விடுவாரா அல்லது சினிமாவில் தொடர்ந்து செயல்படுவாரா என்ற சந்தேகங்களும் எழுகிறது. நிச்சயம் விஜயால் சினிமாவை விட முடியாது என்று ஒரு எண்ணம் அவர் உள்ளுக்குள்ள ஒரு வேறு மூலமாக ஒரு வேறாக அது வளர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா சினிமாவில் அவருடைய வாழ்க்கை சினிமாவில் தான் பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு வாழ்க்கையாக வந்தது. அப்படி இருந்த சினிமாவை அவ்வளோ சீக்கிரம் கையை விட்டு நழுவி போய் விடாது. அப்படிப்பட்ட எண்ணம் தளபதி விஜய்க்கு நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடும். அப்படிப்பட்ட சிந்தனையில் தான் அவருடைய ரசிகர்களுக்கு இன்று பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய ஜனநாயகத்தில் ஒரு துண்டு சில சீன்களை எல்லாம் அவர் கொஞ்சம் அப்டேட்டாக வெளியிடுகிறார் என்று சொல்கிறார். இதை தவிர்த்து பார்த்தால் அதற்கு முன்னாடி ஒரு பாடல் வரிகளையும் சில விஷயங்களை வெளியிட்டிருக்கிறார். அதுவும் அவருக்கு நல்ல ஒரு முக்கியமான வேறு விஷயமாக கருதப்பட்ட. அப்படி இருக்கையில் தளபதி விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஜூன் 22ஆம் தேதி அவருடைய பிறந்த நாளைக்கு ரசிகர்களுக்கு பெரிய ஒரு ஆரவாரத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் முக்கியமாக ஒரு விஷயமாக கருதவும் படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு தளபதி ரசிகர்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.